சல்மான் கானுடைய தங்கச்சியை நான் பார்க்கும்போது எனக்கு என்ன அது இவங்க ஃபேஸில் ஒத் ஒத்தே வரலையே அப்படின்னு நான் முன்னாடி நினச்சது உண்டு. அதுக்கு பிறகு தான் ஒரு செய்தியை நான் படித்தேன். அதாவது இவருடைய தந்தையார் சலீம் இருக்கிறார்ல, டப்பிங் தியேட்டரில் வேலை முடித்து டாக்ஸியில் பயணம் செய்து கொண்டிருந்த போது பைகுலா பகுதியில் சாலையோர குப்பைத்தொட்டியில் வீசப்பட்டிருந்த ஒரு குழந்தையின் அழுகை சத்தத்தை கேட்ட சல்மா, அப்போது நடிகை அனுபமா, காரை நிறுத்தச் சொல்லி அந்த இரத்த குழந்தையை எதையும் யோசிக்காமல் வீட்டுக்கு கொண்டு வந்தார். வீட்டின் கதவை தட்டிய போது தூக்க கலக்கத்தில் வந்த கணவர் கணவர் முன் மனைவி சிரித்தபடி அந்த தெருவிலிருந்து எடுத்த குழந்தையை காட்டினார். அவரும் சிரித்தார். பின்னர் இருவரும் ஒரு முடிவுக்கு வந்தனர். இந்த குழந்தையை கைவிட்ட பெற்றோர்களை கண்டுபிடிக்க வேண்டும். சலீம்கான் மற்றும் அவரது மனைவி அந்த பெற்றோர்களை கண்டுபிடித்து ஒரு குடிசைக்கு சென்றனர். நீங்கள் ஏன் குழந்தையை குப்பை தொட்டியில் விட்டீர்கள் என்று சலீம்கான் கேட்டார். பொருளாதார தட்டுப்பாடு தான் காரணம் என்று அவர்கள் பதிலளித்தனர். நாங்கள் பொருளாதார உதவி செய்தால் இந்த குழந்தையை நீங்கள் பாதுகாப்பீர்களா என்ற கேள்விக்கும் அவர்கள் நம்பிக்கை அளிக்கும் பதிலை தரவில்லை. அப்போது சலீம்கான் தனது பாக்கெட்டில் இருந்த பணக்கட்டை அவர்களிடம் கொடுத்து, இனி இந்த குழந்தையை தேடி வந்தால் நான் உங்களை கொண்டு சுட்டு கொன்று விடுவேன் என்று கூறி அந்த இரத்த குழந்தையை நேராக வீட்டுக்கு கொண்டு வந்தார். ஏற்கனவே மூன்று மகன்கள் இருந்தபோதும் அந்த பெண் குழந்தைகளை வளர்க்க எடுத்த முடிவை குடும்பமும் சமூகமும் என அனைவரும் எதிர்த்தனர். ஆனால் சலீம்கான் இதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. அந்த குழந்தையின் பெயர் அர்விதா சலீம்கான். அவளுக்கு மூன்று சகோதரர்கள், சல்மான் கான், அர்பாஸ் கான், சுஹைல் கான். நிறத்திலும் குலத்திலும் எந்த ஒற்றுமையும் இல்லாத போதிலும் அந்த குழந்தையை அவர்கள் தங்கள் உயிராக வளர்த்தனர். அவள் வீட்டில் அந்த வீட்டில் அதிர்ஷ்ட நட்சத்திரமாக மாறினார். அவளின் திருமணத்தையும் அவர்கள் மிகப்பெரிய விழாவாக நடத்தினர். ஆக நான் கூட இந்த இந்த பொண்ணோட ஃபேஸ் வந்து சுத்தமாக ஒத்தே வரலையே, அந்த சுஹைல் கான், அர்பாஸ் கான், சல்மான் கான் இந்த மூணு பேருடைய ஃபேஸோட ஒத்து வரலையேன்னு சொல்லிட்டு நானும் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்ன அது சம்மந்தமே இல்லாமல் இருக்குது இந்த பொண்ணு அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு தான் தெரியுது, இவர்கள் வந்து இந்த பெண்ணை வந்து தத்து எடுத்திருக்காங்க. குப்பைத்தொட்டியில் வீசின அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்து வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே வந்து சலீம்கான் அவருடைய குடும்பத்தில் இப்படி இப்படி ஒரு பின்னணி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த செய்தியை படித்தது தான் புது, எனக்கு இது புதுசு இந்த செய்தி. நான் நினச்சது சல்மான் கானுடைய கூட பிறந்த தங்கச்சி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளாக. அதுக்கு பிறகு தான் தெரியுது இந்த பெண் வந்து தத்து எடுத்த பெண்ணு. அதனால் வந்து அப்படி இருந்தும் அந்த குழந்தைய வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம தன்னுடைய சகோதரியை போலவே சொந்த சகோதரிக்கு எந்த அளவு ம மரியாதை கொடுப்போமோ அந்த அளவு மரியாதை கொடுத்து சல்மான் கானாக இருக்கட்டும், சுஹேல் கானாக இருக்கட்டும், அர்பாஸ் கானாக இருக்கட்டும் வளர்த்து இந்த அளவு கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே பாராட்டத்தக்க.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
படித்ததில் பிடித்தது. என்ன தம்பி கேட்டாய்? திராவிடம்னா என்னவா? அட அற்பமே, அங்கம் சிதைந்த சிற்பமே, சொல்கிறேன் கேள். அன்றொரு நாள் நீ அனாதையாய் தெருவில் நாயோடு நாயாய் கிடந்தாய். அப்படி ரெண்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடந்த உன்னை நூறு ஆண்டுகளுக்கு முன் தத்தெடுத்து தலைவாரி விட்டதே, அதன் பெயர்தான் தம்பி திராவிடம். சக்கிலியனை தொட்டால் தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டு என்ற வர்ணாசிரமத்தில் சீழ்பிடித்த சிந்தனைகளை கொன்று சீமானாக உன்னை மேடையேற்றி இன்று பரிணாம வளர்ச்சி கொடுத்ததே, அதன் பேர்தான் தம்பி திராவிடம். இப்போ வந்து தமிழகத்தில் வந்து திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு எதிர்ப்பு நிறையா பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த இவர்களெல்லாம் அடிமைப்படுத்தின அந்த ஆரியத்தை எடுக்க எதிர்க்கிறத விட இவர்களுக்கு வந்து திராவிடத்தை எதிர்க்கிறது தான் பெரிய பிரச்சனையாக போச்சு. திராவிடம்னா என்னங்க? வேற ஒன்றும் இல்லை, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, தமிழ், எல்லாத்துக்கும் மூத்த மொழி தமிழ். அதுலேருந்து பிரிஞ்ச அந்த ம மொழிகள் அவ்வளோதான். இதில் உங்களை உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? அடுத்த அந்த ப பதிவிலே பாருங்கள். கம்பன் இல்லையா, வள்ளுவர் இல்லையா என்று சங்க காலத்தில் சரித்திரம் தேடும் தரித்திரமே, பனையேறியே செத்து போன உன் படிக்காத பாட்டனை நினை, பானை செய்தே உணர்ந்து போன உன் தாத்தாவின் தகுதியை யோசி, விவசாய கூலியாய் வரப்புகளில் நண்டோடு உண்ட உண்டாடிய கைநாட்டுக்கு காரணம் யார்? செருப்பு தைத்த கைகளுக்குள் பேனாவை கொடுத்தது யார்? பிணமெரித்த தீப்பந்தத்தில் விளக்கேற்ற சொன்னது யார்? வண்ணான் அம்பட்டையன் என்ற வார்த்தைகளை எல்லாம் வழக்கொழிக்க செய்தது யார்? சூத்திரன் என்றும் பஞ்சமன் என்றும் மொத்த தமிழனையும் ஆரியன் அழைத்தபோது முதன் முதலில் ஆத்திரம் கொண்டது யார்? அதன் பெயர்தான் தம்பி திராவிடம். ஆமாம், அது வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு சாமி சொன்னால் எல்லாம் ச சரியாக தான் இருக்கும், வெள்ளையா சொல்ல இருக்கிறவன் பொய் பொய் பேச மாட்டான், உண்மையை தான் பேசுவான் அப்படின்னு சொல்லி அவனை வந்து சாமி சாமின்னு கூட குடும்ப கும்பிடு போட்டு இன்னைக்கு வரைக்கும் சரி, இன்னைக்கு வரைக்கும் அவனை பார்த்தா ஒரு பயம் இருக்குதா இல்லையா? மற்ற இந்துக்களுக்கு அந்த ஆரியர்களை பார்த்தா இப்போவும் அந்த மரியாதை கலந்த பயம் இருக்குதா இல்லையா? மராட்டியர்களிடமும் நாயக்கர்களிடமும் தோல்வி அடைந்து நிலத்தையும் நாட்டையும் இழந்தபோது வராத ரோசம் நம்பூதிரி பார்ப்பனர்களால் தன் தாய்மார்கள் வரி செலுத்த வழியின்றி வெற்று மார்போடு வீதியில் அலைந்தபோது வராத கோபம் நூற்றாண்டு திராவிடம் தந்த சமூக நீதியால், அந்த சமூக நீதி நூறு ஆண்டுகளில் தந்த பொருளாதார வளத்தால் உடல் பருத்து கொழுப்பேறிய போது தினவெடுத்து மெல்ல மெல்ல நக்கத் தொடங்கிய நாய்களுக்கு செக்கும் தெரியாது சிவலிங்கமும் தெரியாது, அதுபோல் தெற்கும் தெரியாது திராவிடமும் தெரியாது தான் தம்பி. இது அருமையான வார்த்தைகள், ஒன்று ஒன்றும் பொன்னெழுத்திலால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். பாரிசாலன், சீமான் போன்றவர்கள்லாம் இந்த உண்மைகளை தெரிஞ்சுக்குங்க.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
நம்ம நாட்டில் வந்து பசு அந்த ஒரு மிருகத்துக்கு மட்டும்தான் மரியாதை. அதை வந்து யாரும் சாப்பிடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அது வந்து உங்களால் பராமரிக்க முடியலன்னா கோசாலையில் கொண்டு போய் விடணும். இங்கே பாருங்கள், அந்த யானை பாவம், அதால் நடக்க முடியல, ஒரு கால் ஏதோ பிரச்சனையாக இருக்குது. அதை மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காமிப்போம், விலங்கு மருத்துவர்கள்ட்ட கொண்டு போய் அதை வச்சு எவ்வளோ காசு சம்பாதிக்கிறானுங்க இந்த நாய்ங்க. ஆ பாருங்கள், பாவம், அது அப்படியே க கண்லேருந்து கண்ணீர் வருது பாருங்கள். ஏண்டா கொஞ்சம் கூட ஒரு ம மனசாட்சி இல்லையா உங்களுக்கெல்லாம்? ம் அப்படி இந்த யானையை வச்சு, இந்த நொண்டி யானையை வச்சு நீ வந்து காசு சம்பாதிக்கணுமா? ஆ எவ்வளோ பெரிய கொடூரம் பாருங்கள். எனக்கு அப்படியே மனசு அப்படியே பதப்பதைக்குது அந்த யானை படுற கஷ்டத்தை பார்த்து. இதே மாதிரி ஒவ்வொரு கோயில்கள்லேயும் நிறையா நிறுத்தி வச்சுருப்பாங்க அந்த கோ அதே மாதிரி தர்காக்களில் தர்காக்களில் வந்து அதாவது இஸ்லாத்துக்கும் யானைக்கும் சம்மந்தமே கிடையாது. யானைப்படை வந்து அங்கே காபாவை அதாவது இடிக்க வந்தப்போ இறைவனால் அழிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. சவுதி அரேபியா ஃபுல்லாக நீங்கள் தேடினாலும் யானைகள் இருக்காது. ஏன்னா யானைகள் வந்து அதிகம் இருக்கிறது வந்து எங்கே, அதாவது காடுகளில் தான் அதிகமாக இருக்கும். இது வந்து பாலைவன பிரதேசம். சவுதி அரேபியா, துபாய், ஷார்ஜா இந்த மாதிரி எது எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு பாலைவன பிரதேசத்தில் யானைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ வந்து ஜூவில் கொண்டு வந்து வச்சுருக்கிறான், வெளிநாட்டுகள்லேருந்து கொண்டு வந்து வச்சு. ஆனால் சம்மந்தம் இல்லாமல் தர்காக்களில் வந்து சில யானைகளை கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. இஸ்லாத்துக்கும் அந்த தர்காக்கும் எப்படி சம்மந்தம் இல்லையோ அதே போல் இஸ்லாத்துக்கும் அந்த யானைக்கும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி இந்த கோயில்களில், இது இங்கே நம்ம தமிழ்நாட்டோட கம்மியாக இருக்குது, கேரள கோயில்களில் நிறைய கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அது என்ன பண்ணும், அது வந்து தன்னுடைய இணையோடு சேர்ந்து சந்தோஷமாக காடுகளில் உலவிக்கிட்டு இருக்கிறது தான். யானையை கூ கூப்பிட்டு வந்து வச்சு நீ எவ்வளோ தான் சாப்பாடு கொடுத்தாலும் சரி, உருட்டு உருட்டி கொடுத்தாலும் சரி, அதுக்குன்னு இயற்கை உபாதைகள்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் கிடைக்காம போகிற டயத்தில் அதுக்கு மதம் பிடிக்குது. மதம் பிடிச்சி என்ன பண்ணுது, இத்தனை வருஷம் பல பல பழக்கப்படுத்தின அந்த பாகனையை போட்டு இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்தி அவனை கொ கொன்னுடுது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி விலங்குகளை வந்து கொடுமைப்படுத்தாதீங்க. மனிதர்களுக்கு சாப்பிட்றதுக்காக அறுக்கப்படுற விலங்குகள் வேறு, இது மாதிரி வச்சு வியாபாரம் பண்ணுறதுக்காக பண்ணுற கூத்து இருக்குதே, இது இதை நிறுத்திக்கிங்க. அரசாங்கமோ இது மாதிரியாக கொடுமைப்படுத்துகிறவங்களை கொண்டு வந்து சிறையில் அடைக்கணும். முதல்ல நாலு பேரை சிறையில் அடைச்சா எல்லாம் சரியாயிடும்.